வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையாக இருந்து மூட நம்பிக்கையாக மாறின விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மூட நம்பிக்கைங்கிறது எங்கே முடிவு பண்ணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நான் ஒரு மவுண்டனை தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த நம்பிக்கைங்கிறது மூட நம்பிக்கையாக மாறுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த நம்பிக்கைன்னு சொல்கிற விஷயத்துக்கு டெஃபனேஷன் இல்லாமல் இருக்கும், அதனால அது மூட நம்பிக்கையாக மாற்றப்படுது. இந்த மூட நம்பிக்கை பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் மட்டும் இல்லை, இப்போ இந்த ஜென்ரேஷன்லையும் எலைட் பீப்புளேருந்து புவர் பீப்புள் வரையும் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதில் எது எது நம்பணும், எது எது நம்பக்கூடாது, அப்படி நம்புகிற விஷயங்களுக்கு என்ன ரீசன், இது எல்லாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்பிக்கைங்கிறது என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பர்சனை வந்து ரொம்ப நம்புறீங்க. அந்த பர்சனை சர்வ சாதாரணமாக நம்பிட மாட்டீங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட பழகியிருக்காங்களா அப்படின்னு எல்லாமே பார்த்துட்டு தான் ஒரு பர்சனை வந்து கண்டிப்பாக நம்ம நம்ப முடியும். அப்படி நம்ம மூடத்தனமாக நம்பினோம்னா அதுக்கு பேர் தான் மூட நம்பிக்கை. இப்படி இவ்வளோ விஷயம் நம்ம பார்த்து நம்பும்போது அடுத்தவங்க சொல்கிற விஷயத்தில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, அதுக்கு என்ன ரீசன், அது நம்பிக்கைக்குரியதா இல்லை அது மூட நம்பிக்கையாங்கிறத நம்ம தான் தெளிந்து ஆராய்ஞ்சு அதை பார்க்கணும். இந்த மூட நம்பிக்கையை பொறுத்த வரையும் வேர்ல்டுலேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் தான் அதிகமாக நம்பப்படுறாங்க. அதாவது மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கிற ஒரு கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். இந்தியாவை பொறுத்த வரையும் மூட நம்பிக்கைங்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேட்டுலையும் ஒவ்வொரு விதமாக நம்பப்படுது. இந்த மூட நம்பிக்கையெல்லாம் லிஸ்ட்டு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்குக்கு மேலே போகும். இதில் நம்ம சில விஷயங்களை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் மாதவிடாய். ஆமாங்க, பெண்கள் மாதவிடாய் காலங்களில் மிகப்பெரிய தீண்டாமை ஏற்படுது. அவங்க கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அவங்க பூஜை அறையில் சாமி கும்பிடக்கூடாது, பால் தொட்டால் திரிஞ்சிரும், இது மாதிரி நிறையா விஷயங்கள் மூட நம்பிக்கைகள் நிறையா இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் உணவு எல்லாமே வேட்டையாடி தான் சாப்பிட்டாங்க. அப்படி வேட்டையாடி போகும்போது குடும்பத்தோடு தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படி போகும்போது பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுகிற நேரங்களில் அந்த இரத்த வாடையினால் எனி மிருகங்கள் ஏதாவது வந்து அட்டாக் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பெண்களை வந்து தனியாக வீட்டிலேயே விட்டுட்டு இவங்க மட்டும் வேட்டைக்கு போவாங்க. அது அப்படியே தொடர்ந்து இன்றைக்கி காலப்போக்கில் இந்த மாதிரி நிலைமை மாறி வந்து நிற்கிது. இதில் ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூனை குறுக்கால போணுச்சுன்னா எந்த காரியமும் விளங்காது அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை தான். இந்த மூட நம்பிக்கை என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் எல்லாம் மாட்டு வண்டி தான் வச்சுருந்தாங்க. அதாவது மாடு பார்த்தீங்கன்னா பேசிக்ஸாக அந்த பாம்பு, எலி, பெரிய பெரிய சிங்கம், பூனை, இது மாதிரி வகைகளை பார்க்கும்போது அது மிரண்டு அங்கேருந்து பிரிஞ்சு ஓடிரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக மாட்டு வண்டி வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஏதாவது பூனை அது மாதிரி மிருகங்கள் ஏதாவது குறுக்க வந்துச்சுன்னா மாடு வெறிச்சு அதனால மாட்டு வண்டியில் அவங்க போக வேண்டிய டெஸ்டினேஷனை வந்து கரெக்டாக அடைய முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா பூனை குறுக்கால போனால் அந்த காரியம் விளங்காதுங்கிற மாதிரி அப்போ சொல்லி அது இப்போது இந்த ஜென்ரேஷன் வரையும் கடைப்பிடிச்சி இப்படி வந்து மாறி நிற்கிது. இந்த மூட நம்பிக்கையில் தேர்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா காரு, பைக்கு, டயருக்கு அடியில் எலுமிச்சம்பழம் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறது. இது எதுக்காகன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த காலத்தில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் பயன்படுத்துவோம். ஒன்று குதிரை வண்டி, ஒன்றுன்னு மாட்டு வண்டி. ஸோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுவோம். அதனால் குதிரையோட லாடம், அதாவது கால் பாதங்கள், மாட்டோட கால் பாதங்கள் இது மாதிரி புண்ணு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த இடத்துல தடவி விட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக்காக அந்த இடத்துல அது வேலை செய்யும். அதுக்காகத்தான் மாட்டு வண்டி கிளம்பும்போது மாட்டோட பாதத்தில் எலுமிச்சம்பழம் வச்சு மாட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த விஷயம் காலப்போக்கில் மாறி மாறி நம்ம எதுக்கு பண்ணுறோங்கிறதே தெரியாமல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த மூட நம்பிக்கையில் ஃபோர்த்து பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்டு முன்னாடியும் பார்த்துருப்பீங்க, ஒரு படிகார கல், ஒரு லெமனு, நாலு பட்டை மிளகா, கத்தாழை கீத்து ஒன்று, இது மாதிரி எல்லாம் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஆக்சுவலாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் பூச்சி, பாம்பு இது மாதிரி விஷயங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்கடி வரும். அப்படி வரும்போது ஏதாவது தெரியாமல் கடிச்சிருச்சுன்னா அதை வந்து ஃபஸ்ட் எய்டு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இன்கேஸ் எங்கேயாவது தட்டி விழுந்து முழங்கால் வீங்கிருச்சு, ஒரு இடத்துல அடிபட்டுருச்சுன்னா படிகார கல்லை வச்சு தேய்ச்சி அதை ரெக்கவர் பண்ணுவாங்க. அப்புறம் வாமிட்டு இது மாதிரி வரும்போது அதை சரி பண்ணுறதுக்காக லெமனை கொடுத்து சரி பண்ணுவாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அந்த எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் அது தேவையே கிடையாது. இந்த விஷயத்தில் ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இன்னுமே ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது வீட்டில் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் காசு கொடுக்கக்கூடாது, உப்பு கொடுக்கக்கூடாது, வீட்டை பெருக்கக்கூடாது, இது மாதிரி சொல்லிட்டு பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு ரீசன்னா அந்த காலத்தில் வந்து கரண்ட் இல்லாமல் விளக்கை மட்டுமே வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எது எக்ஸ்ட்ரா தேவை உள்ள பொருட்களை பெருக்கி கூட்டிடக்கூடாது, குப்பையில் சேர்த்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்கு தான். மணி கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா கொடுத்துடக்கூடாது, இல்லை கம்மியாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெரியாமல் கொடுத்துருவோம் அந்த கான்செப்டில் தான் அந்த விஷயங்கள் வந்து அப்போ ஃபாலோ பண்ணப்பட்டது. இப்போ இந்த காலத்தில் இந்த ஜென்ரேஷனில் கண்டிப்பாக அதெல்லாம் தேவையும் கிடையாது. ஏன்னா நீங்களே பார்த்துருக்கலாம், நிறையா எலக்ட்ரிசிட்டி இது மாதிரி விஷயங்கள் நிறையா அட்வான்டேஜ் ஆகிட்டோம். அதனால் இந்த இந்த விஷயங்களை அதை நம்புறது வேஸ்ட். இதில் சிக்ஸ்த்து பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன ரீசன்னா அந்த காலத்தில் மீனவர்கள்லாம் கடலுக்குள்ளே மீன் பிடிக்கும்போது இல்லை முத்து எடுக்கும்போது ஆமைகள் வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். இது நம்ம புராணங்களே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மீனவர்களுக்கு நல்ல வழிகாட்டி ஆமை. அப்படி அவங்க ஆமை துணையுடன் கடலுக்குள்ளே போகும்போது ஏதாவது விபத்து ஏற்பட்டு அவங்க உயிரிழக்க நேரிட்டுச்சுன்னா அந்த ஆமை மட்டும் ரிட்டன் ஆகும். அதை வீட்டார்கள் பார்த்து ஆமை மட்டும் ரிட்டன் ஆகுது, ஸோ நம்ம கணவர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற கான்செப்டில் அவங்க திங்க் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு ஐடியா. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே மீன் பிடிக்கிறதுக்கு எவ்வளோதோ டெக்னாலஜி வந்துருச்சு. அதனால அந்த நம்பிக்கையை நம்ம இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிறது அது கண்டிப்பாக மூட நம்பிக்கை தான். செவன்த் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் டியூஸ்டே ஃப்ரைடே சாம்பிராணி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி தான் அந்த காலத்தில் பூச்சி கொசு இது மாதிரி விஷயங்கள் வீட்டுக்குள்ளே அதிகமாக வரும். அதனால அவங்களுக்கு உடல் பிரச்சனைகள், தூக்கமின்மை இது மாதிரி விஷயங்கள் நிறையா நடக்கும். ஸோ இதனால் நம்ம சாம்பிராணி புகை போடுறதுனால அந்த கொசு அந்த மாதிரி பூச்சிகளை க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த கான்செப்டில் தான் அந்த விஷயங்கள் செய்ய ஆரம்பித்தாங்க. பட் இப்போது அப்படி கிடையாது. ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஆல் அவுட்டு, அதாவது மஸ்கிட்டோஸ் நெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அப்டேட்டில் இருக்காங்க. அதனால் இப்போது அந்த ரீசன் வந்து தேவையே படாது. இதில் எயித்து பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் வைக்கக்கூடாது. அப்படி முருங்கை மரம் வச்சா நம்ம செல்வம் அழிஞ்சிரும், மூதேவி வந்து குடியேறிடுவாங்க அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை இருக்கும். ஆக்சுவலாக இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் குழந்தைகள் எல்லாம் வீட்டுக்கு முன்னே விளையாடும்போது அந்த இடத்துல முருங்கை மரம் இருந்துச்சுன்னா முருங்கை மரம் ஈஸியாக உடையக்கூடியது, வளையக்கூடியது. ஸோ அதனால் குழந்தைகள் அதில் ஏறி விளையாடும்போது இன்கேஸ் உடஞ்சி கை கால் உடையலாம், இல்லை உடல் பிரச்சனைகள் இது மாதிரி நிறையா விஷயங்கள் ஆகலாம். அதுக்காண்டி தான் நம்ம முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு முன்னே முருங்கை மரம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கொண்டு வந்தாங்க. பட் இப்போ அதெல்லாம் தேவையே கிடையாது. ஏன்னா எல்லோரும் எயித் ஃப்ளோரு நைன்த் ஃப்ளோருன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் அப்படி இருக்காங்க. அப்படியே இருந்தாலும் யாரும் இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னே முருங்கை மரம் மரங்களே வைக்கிறது கிடையாது. சின்ன சின்ன செடிகள், பூச்செடிகள் இது மாதிரி தான் வச்சு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த நம்பிக்கைங்கிறது இப்போதைக்கு வேஸ்ட்டு தான். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நூறு பர்சன்டேஜில் கண்டிப்பாக ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ மூட நம்பிக்கைகள் நிறையா இருக்குது. செவ்வாய்க்கிழமை ஆனால் முடி வெட்டக்கூடாது, நூற்றி ஒன்று தான் மொய் வைக்கணும், அங்கே உட்காரக்கூடாது, இதில் படுக்கக்கூடாது, அதை செய்யக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன ரீசன், இதை எதுக்கு செய்யணும், எதுக்கு செய்யக்கூடாதுங்கிறத படித்தவங்க நாம தான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ ஈஸியாக நம்பிடாதீங்க. அதில் என்ன உண்மை இருக்குது, அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நம்புறது பிரச்சனையே கிடையாது. தெரியாமல் நம்புறது தான் இங்கே பல பேருக்கு பிரச்சனையை ஏற்படுத்துது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். அதோடய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இதே மாதிரி இன்னும் சில இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.